வணக்கம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வக்கரமாகிறார். வக்கரமாகி பலன் செய்ய போகிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இந்த மாதம் 28ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் 16ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வர்றார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் 23ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு போகிறார். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 26ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு போகிறார். குறிப்பாக சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் இந்த மாதம் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. குரு வக்கரமாகிறார், சனி வக்கர நிவர்த்தி ஆகிறார். இதை எதுக்காக இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம், கிரகங்களுடைய தன்மையை சொல்கிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் இது மாதிரி ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள் மாறுபட்ட பலன்களை நமக்கு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் இந்த அறிமுகத்தில் சொன்னது. இனி இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி 2ல் இருக்கார். அவரும் இந்த மாதம் வரைக்கும் 28 வரைக்கும் வக்கரகதியில் இருக்கார். வருமானங்கள் நல்லா இருக்குது. அதையும் குறிப்பாக யாருக்கெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை எதிர்பார்க்குறீங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் அவர் உங்கள் ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சிகள் உங்களுக்கு கைகூடுமா? கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய வருஷப்பா 10ஆம் இடத்துல இருக்கார். வாழ்க்கையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் செவ்வாய் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ரிலேஷன்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதுலேயும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத்திரம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். நீங்கள் தான் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் உங்களுக்கு வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு 2-3 தடவை முயற்சி பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அதுவும் உங்களுக்கு நன்மையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறீங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நல்லா இருக்குது. இது எல்லாமே ஏஜென்சி, புரோக்கரேஜு, கான்ட்ராக்டு இது மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏர்னிங் இந்த மாதம் உண்டு. அதோட ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு, இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு.
நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் இருக்குது. என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, எப்போ விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு தாராளமாக விற்பதற்கான வாய்ப்பு, அல்லது அட்வான்ஸ் போடுறதுக்கான சுச்சுவேஷன், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இறைவன் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வாழ்க்கையில் இந்த ராசி பலன் கேட்குறதே கிரகங்களுடைய தன்மையை வச்சு தான். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ஒரு தடவைக்கு நீங்கள் ரெண்டு தடவை எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்லாயிருக்கும். தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்குது. இந்த தெளிவான மனநிலைக்கு வருவீங்க. யார் லைஃப்பில் நல்லவங்க கெட்டவங்கிறது கிரகங்கள் உங்களுக்கு உணர்த்தும். யாரையெல்லாம் நீங்கள் ஃபெய்த்தாக நம்புறீங்களோ அவங்க கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். இதை திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம், 10ஆம் இடத்துல கிரகங்கள் வெயிட்டாக இருக்கிறதுனால நீங்கள் வாழ்க்கையில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு, அதை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். இளைய சகோதர சகோதரிகளாக நன்மை, இளைய உறவுகளால் நமக்கு நன்மைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி? நவம்பர் 11க்கு அப்புறம் குரு 6ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறது, ஏதாவது ஒரு சர்வீஸ் வேலையின் காரணமாக முன்னேற்றம், இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. பட் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும் அப்படின்னா மட்டும்தான் ரெக்கக்னைஸ் கிடைக்கும். ஏன்னா குரு வக்கரகதியில் இருக்கிறனால பெரிய லெவலில் முயற்சி பண்ணுங்கள். அப்போ உங்களுடைய காரியங்கள் நல்ல விதமாக நடக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஒருவேளை நான் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு நல்ல ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணலாம். இந்த மாதம் அதுக்கான சோர்சஸ் எல்லாம் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது இல்லாமல் நான் பெரிய மனிதனுடைய தொடர்பு எனக்கு வேணும், செலிப்ரிட்டியுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்ட்ரொடக்ஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட்டை ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கேன், காரியம் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உண்டு. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கனால உங்களுக்கும் தொழில் நல்லா இருக்குது. உங்களுடைய வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வருவதற்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். உங்களுடைய 7ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு மேரேஜுக்கான வாய்ப்பு இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் பாசிபிலிட்டிஸாக ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன்லாம் உருவாகும். ஆக கும்பராசியில் பிறந்தவங்க இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மட்டும் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க 11ஆம் தேதிக்கு அப்புறம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ட்ரேடிங் பண்ண நினைக்கிறவங்க எல்லாமே 11ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். குறிப்பாக லாட்டரி டிக்கெட் வாங்க நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டு வாங்க நினைக்கிறவங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்க நினைக்கிறவங்க, ஷேரில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க எல்லோருக்கும் 11ஆம் தேதிக்கு அப்புறம் திரும்ப பண்ணுங்கள். 11ஆம் தேதிக்கு அப்புறமா பண்ணுங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதுலேயும் கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு 6ல் இருக்கார். யாரெல்லாம் குடும்ப நல்லா குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ ஃபர்தராக நீங்கள் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். ரொம்ப நாளாக எனக்கு பாஸ்போர்ட் வரல, வீசா வரலங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன் வரலைங்கிறவங்களும் கொஞ்சம் பொறுமை. இதெல்லாமே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் இந்த மாதம் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்குது. வாழ்க்கையில் எல்லாம் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் இருக்குது. யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், நீங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதுலேயும் குரு 6ல் இருக்கிறது. யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குறிப்பாக டயபெட்டிக்கு, ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்க வேண்டிய காலகட்டம் இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். உங்களுடைய ஹெல்த் அல்லது மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டிலுமே கவனம். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் பைரவரையும் நரசிம்மரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை நல்லா கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.